ஒரு நாள் புவனேஸ்வரி தேவி தம் மகன் நரேந்திரனிடம், மகனே, நீ என்றும் தூயவனாகவும் சுயமரியாதையுடன் இரு. அதே சமயத்தில் மற்றவர்களின் சுயமரியாதைக்கு மதிப்பு கொடுத்து வாழவும் கற்றுக்கொள். மென்மையானவனாகவும் சமநிலை குலையாதவனாகவும் இரு. ஆனால் தேவைப்படும்போது உன் இதயத்தை இரும்பாக்கிக் கொள்ளவும் தயங்காதே என்று கூறினார். தம் தாய் கூறிய இந்த அறிவுரைகளை நரேந்திரர் துறவரம் மேற்கொண்டு சுவாமி விவேகானந்தரான பிறகும் மறவாமல் பின்பற்றினார். தன்மானம், சுயமரியாதை உணர்வு விவேகானந்தரிடம் முழுமையாக இருந்தது. தம்மைப் போலவே இந்திய மக்களும் தன்மானத்துடன் இணையற்ற பெருமைக்குரிய தங்கள் பாரம்பரியங்களை அறிந்தவர்களாக வாழ வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஒருமுறை விவேகானந்தரும் மற்றோர் அன்பரும் ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது டிக்கெட் பரிசோதகர் அங்கு வந்தார். அவர் வெள்ளைக்காரர். அவர் அன்பரிடம், நீங்கள் இந்த பெட்டியில் பயணம் செய்ய முடியாது என்று முரட்டுத்தனமாக கூறி அன்பரை அந்த பெட்டியிலிருந்து வெளியேறும்படி வற்புறுத்தினார். மேலும் அந்த வெள்ளைக்காரர் தமக்கு சாதகமாக ஏதோ ஒரு ரயில்வே சட்டத்தையும் கூறினார். அன்பரும் ரயில்வேயில் பணிபுரியும் ஒருவர்தாம். அன்பர் டிக்கெட் பரிசோதகரிடம், நீங்கள் கூறுவது போல ரயில்வேயில் அப்படி ஒரு சட்டம் இல்லை என்று கூறி அந்த ரயில் பெட்டியிலிருந்து வெளியேற மறுத்தார். இவ்விதம் தம்மை ஓர் இந்தியன் எதிர்ப்பதை பார்த்து அந்த வெள்ளைக்காரருக்கு கோபம் தலைக்கேறியது. கடைசியில் இந்த பிரச்சனையில் விவேகானந்தர் தலையிட்டார். அதுவும் வெள்ளைக்காரரின் கோபத்தை தணிக்கவில்லை. அவர் கோபத்துடன் கடுமையான குரலில் விவேகானந்தரிடம் இந்தியில் பேசினார். வெள்ளைக்காரர், நீ ஏன் இதில் தலையிடுகிறாய்? விவேகானந்தர், முதல் வகுப்பில் பயணம் செய்யும் ஒருவரை நீ என்று நீங்கள் மரியாதை இல்லாமல் அழைக்கிறீர்களே. முதலில் நீங்கள் மற்றவர்களிடம் மரியாதையாக பழகுவதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். வெள்ளைக்காரர், தவறுதான், பொறுத்து கொள்ளுங்கள். எனக்கு இந்தி சரியாக தெரியாது. Even this man. விவேகானந்தர் குறுக்கிட்டு, உங்களுக்கு இந்தி சரியாக தெரியாது என்று சொல்கிறீர்கள். ஆனால் இப்போது உங்களுக்கு உங்கள் தாய்மொழியான ஆங்கிலமும் சரியாக தெரியாது என்று தெரிகிறது. இவன் this man என்று அல்ல, இவர் this gentleman என்று சொல்ல வேண்டும். தமது தவற்றை உணர்ந்த பரிசோதகர் பெட்டியை விட்டு வெளியேறினார். பின்னர் ஒரு சமயம் விவேகானந்தர் கேத்ரி மன்னரின் தனிச் செயலாளர் ஜக்மோகனிடம் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் மேற்கூறிய நிகழ்ச்சியை குறிப்பிட்டு பின்வருமாறு கூறினார். வெள்ளைக்காரர்களுடன் பழகும்போது நாம் நமது சுயமரியாதையை விட்டுக் கொடுக்கக்கூடாது. உரியவருக்கு உரிய மரியாதை கொடுத்து பழகாததால் தான் வெள்ளைக்காரர்கள் நம்மை அவமதிக்கிறார்கள். நமக்கு சுயமரியாதை வேண்டும், பிறருக்கும் நாம் மரியாதை கொடுக்க வேண்டும்.